அப்படியே பார்த்தீங்கன்னா இது இரண்டு வயல்களுக்கு நடுவில் செல்கின்ற வயலுக்கு என்று பாருங்க. சரியான மோசமான ஒரு வீதியாக காணப்படுகிறது. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினமும் ஒரு வயலை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது இரண்டு வயல்களுக்கு நடுவில் செல்கின்ற வயலுக்குரிய வாய்க்கால் வாய்க்காலில் வீதியாக காணப்படுது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வாய்க்கால். பார்த்தீங்கன்னா இஞ்சால ஃபுல்லாகவே வயல்களாக இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வயலுமே ஒரு அழகிய ஒரு வயலாக காணப்படுகிறது. நாம் இப்போ இந்த ரோட்டெல்லாம் போகிறோம். ரோட்டு வயல் ரோட்டு எப்படி இருக்குமென்று பாருங்க. சரியான மோசமான ஒரு வீதியாக காணப்படுகிறது. ஏனெண்டா இந்த இடங்களில் அதிகளவான இயந்திரங்கள், உழவு இயந்திரங்கள் மற்றும் பாரமான வாகனங்கள் செல்லுமையால் இந்த இடமானது இப்படித்தான் இருக்கும். வீதியானது கடும் மோசமாக இருக்கும். ஆனால் வயல்களை பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகிய ஒரு வயலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே உணுவலை செல்லுது. பார்த்தீங்கன்னா வயல் நிலங்கள்ல இருந்து வர மேலதிக நீரானது செல்லக்கூடிய ஒரு வாய்க்கால் தான். அதை இந்த பகுதியில் உணுவல்னு நான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு மாதிரி அழைச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சால வீதிகள் ஆகையுமே மோசமாக இருக்கி. நம்ம அப்படி இதால் போகலை, திரும்பித்து அந்த வழியை பார்த்து போவோம். இப்போ நம்ம இப்போ வந்த வழியால் போகிற இஞ்சாலையுமே வயல்களாக இருக்கி. பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய ஒரு பசுமையான ஒரு சூழலாக இந்த சூழலானது காணப்படுது. இந்த வீடியோ ஆனது எப்படியாவது உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி, பாய்.